அமெரிக்காவைச் சேர்ந்த கிம் வெஸ்ட் என்ற பெண்மணி முப்பது வருடங்களுக்கு முன்னர் தனக்கு பிறந்த பென் போர்ட் என்ற மகனை சிறு வயதிலேயே வேறு ஒருவருக்கு தத்து கொடுத்துள்ளார். தற்போது முப்பத்தி இரண்டு வயதை எட்டியுள்ள பெண் விக்டோரியா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கிம் தனது மகனை சந்தித்தவுடன் அவன் மீது ஒரு இனம் புரியாத அன்பு வந்துள்ளது. இதே அன்பு பெண்ணுக்கும் வந்துவிடவே இருவரும் நெருங்கி பழக ஆரம்பித்துள்ளனர். தன் மனைவியிடம் தோன்றாத ஒருவித உணர்வு தனது தாயாரிடம் பெண்ணுக்கு தோன்றியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பெண் தனது மனைவியிடம் எனது தாயாருக்காக நான் உன்னை விட்டு செல்கிறேன் என்று கூறி மெக்சிகன் மாநிலத்திற்கு குடிபெயர்ந்து சென்றுள்ளார். இந்நிலையில் ஒருவரை ஒருவர் ஆத்மார்த்தமாக காதலிக்கும் இவர்கள் தற்போது திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக் கொள்ளவும் தயாராக உள்ளனர். இது குறித்து கிம் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்துள்ள பேட்டியில், இந்த விஷயத்தை கேள்விப்படும் அனைவரும் இதனை அருவருப்பாகவும் வியக்கத்தக்க சம்பவமாக பார்ப்பார்கள். ஆனால் இது முறையற்ற உறவு கிடையாது, மரபணு சார்ந்த இனக்கவர்ச்சி என கூறியுள்ளார். மேலும் உணர்ச்சிகளை நம்மால் கட்டுப்படுத்த இயலும், ஆனால் ஒருவர் மீது கொண்டிருக்கும் அன்பை உங்களுக்குள் நீங்கள் கட்டுப்படுத்திக் கொண்டால் வாழ்க்கை முழுவதும் ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக நீங்கள் போராடி கொண்டிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். வாழ்க்கையில் கிடைக்கும் இது போன்ற ஒருவித வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே பெண்ணை பிரிந்து ஒருபோதும் செல்ல மாட்டேன் என தெரிவித்துள்ளார்.